ஹாய், சுண்டைக்காய் அல்லது சொலானம் டார்வோம் என்று அழைக்கப்படும் டர்க்கி பெரிய பத்தி பார்க்கலாம். ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. அவற்றில் மேம்பட்ட செரிமானம், ஆக்சிஜனேற்ற பாதுகாப்பு மற்றும் இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கான சாத்தியமான ஆதரவு, வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்த உள்ளடக்கம் காரணமாக சாத்தியமான நன்மைகள் பற்றி விரிவாக இங்கே பார்க்கலாம். செரிமானத்தை எளிதாக்கவும் அஜீரணம் மற்றும் வயிற்று வலி போன்ற செரிமான பிரச்சனைகளை போக்கவும் டர்க்கி பெரி பாரம்பரியமாக பயன்படுத்தப்படுகின்றது. இதன் நார்சத்து குடல் இயக்கத்தையும் குடல் ஆரோக்கியத்தையும் ஊக்குவிக்கும். வயிற்று அமிலங்களை நடுநிலையாக்க ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவக்கூடும். இது இரைப்பை அழற்சி மற்றும் புண்கள் போன்ற நிலைமைகளுக்கும் நன்மை பயக்கும். சில ஆய்வுகள் சுண்டைக்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தவும் உதவும் என்று சொல்கிறது. இது டயாபெட்டிஸ் நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும் என்றும் கூறப்படுகின்றன. இதன் அதிக நார்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இருதய அபாய நோயை குறைக்க உதவுவதன் மூலம் இதய ஆரோக்கியத்திற்கும் பங்களிக்கக்கூடும். Thank you.